ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான பண்டிகை தினங்களில் செய்யக்கூடிய சுழியம் தான் பண்ண போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான்ப்பா, டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். இதுக்கு முதல்ல நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஊற விட்டுறணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து இது நல்லா ஊறணும். முடிஞ்சால் நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட ஊற வச்சுக்கலாம்ப்பா. நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதை நல்லா ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம வேக விடணும். இப்போ நல்லா வந்து ஊறிடுச்சு. கடலைப்பருப்பு ஊறினதுக்கப்புறம் சீக்கிரமாக வெந்துடும். இதை குக்கரில் போட்டு நீங்கள் பண்ணால் கூட ஒரு ரெண்டு மூணு விசில்லே வந்து நல்லா வெந்துடும். நான் வெறும் பாத்திரத்தில் வச்சு தான் வேக வைக்கிறேன். இப்போ வெந்துருச்சுப்பா. தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான தேங்காய் பாதி முடி அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். வெல்லமும் தேவையான அளவுக்கு நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வேக வச்ச பருப்பை வந்து மசிச்சுக்கலாம். இந்த பருப்பு மசிக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா இருக்கிறது போலே மசிச்சுக்குங்க. ரொம்ப ரொம்ப மசிச்சிட்டிங்கன்னா இது வந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. பருப்பு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ தேங்காய் துருவலை கொஞ்சம் நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு தேங்காய் துருவலை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா சமையல் ஆயிலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வறுத்து போட்டால் தான் ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த சுழியை வந்து கொஞ்ச நாள் வச்சு, அதாவது கொஞ்ச நாள்ன்றது ஒரு ரெண்டு மூணு நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஏலக்காய் பவுடரும் இதில் வந்து நான் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க பருப்பில் சேர்த்தாச்சுப்பா. ரொம்ப ஈஸியாக இந்த சுழியத்தை நம்ம செய்துடலாம். வெல்லம் வந்து இதில் நான் சேர்க்குறேன். இந்த வெல்லம் வந்து ஊர்லேருந்து எனக்கு கொடுத்து விட்டாங்க. ரொம்ப சுத்தமான வெல்லன்றதுனால இதை துருவி சேர்த்துட்டேன். மண் டஸ்ட்டு ஏதாவது இருந்ததுன்னா வெல்லத்தை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி நீங்கள் சேர்த்துக்குங்க. தண்ணி வந்து அதிகமாகிடக்கூடாது. அப்படி நீங்கள் வந்து வெல்லத்தை வந்து தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்தாலும் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா அந்த பருப்பில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து அரிசி மாவை கலந்துட்டு நல்லா நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா கட்டியான பக்குவத்துக்கு வந்துடும். இது ஒரு சின்ன டிப்ஸு தான். இப்போ கலந்து விட்டதை அழகாக எடுத்து நான் வந்து உருட்டி பார்த்தா ரொம்ப அழகான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இதே போல் ஒரு கட்டியான பக்குவத்தில் நீங்கள் இந்த பருப்பை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மேலே போடுற மாவு ரெடி பண்ணலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, நல்லா கிறிஸ்பியாக வரும். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க, சால்ட்டு. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு தண்ணி கலந்துட்டு நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு இதை வந்து கரைச்சி எடுத்துக்கங்க. தோசை மாவை விட கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் கூட நல்லது தான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நான் கரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து உருட்டி வச்சுருக்க இந்த பருப்பு உருண்டையை இது உள்ளே போட்டுட்டு அழகாக நம்ம வந்து அது மேலே வந்து மாவு டிப் பண்ணதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஆயிலில் சேர்க்க போகிறோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆயில் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டிப் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்திங்கன்னா ரெண்டு மூணாக போட்டு பொரிச்சுக்குங்க. நிறைய ஆயில் வச்சு பெரிய வந்து சட்டியில் வச்சிங்கன்னா நிறைய கூட போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. ரொம்ப ரொம்ப சுவையான சுழியம் இப்போ ரெடியாக போகுது. போட்ட உடனே நல்லா பொரிஞ்சிடும். ஆல்ரெடி பருப்பெல்லாம் வெந்திருக்கிறதுனால மேலே இருக்க இந்த மாவு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியானவுடனே திருப்பி போட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. பொரிக்கும் போதே வெல்லம் ஏலக்காய் ஸ்மெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக வருது. தேங்காயெல்லாம் இதில் வந்து நம்ம வறுத்து போட்டதுனால வாசனை ரொம்ப அருமையாக இருக்குப்பா. பொரிக்கும் போது ஒவ்வொன்றா நம்ம வீட்டில் இருக்கவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. அவ்வளவுதான்ப்பா. இது வந்து செய்கிறதுக்கு வந்து நம்ம எப்போ பண்டிகை தினங்கள் வருதுன்னு காத்துட்ருக்க வேலையே இல்லை. கடலைப்பருப்பு இருந்ததுன்னா ரொம்ப அருமையாக இதை செய்து பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க. வீட்டில் இருக்கவங்களாம் நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன்ப்பா. எவ்வளவு கிறிஸ்பியாகவும் உள்ளே எவ்வளவு சாஃப்டாகவும் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு நம்ம நல்ல பொருளை செய்து கொடுத்தாலாம் வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. நம்ம அடிக்கடி இதை செய்து கொடுத்துட்டே இருந்தால் தான் அவங்களுக்கும் பழக்கமாகும். மைதா ஐட்டமும் சிக்கனையும் தேடி தான் போகிறாங்க. எவ்வளவு கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.